என் அருமையானவர்களே, சிந்தனை பாருங்கள். கொரோனா ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரிக்கு மேல பத்தி மேலாளர் சொல்லுகிறார், சுடுகாடு மேலாளர் இங்க வந்திருக்கிறார். ஐயா அவர்கள் நேம் என்னங்க, உங்க பேரு? விஜயராமன். விஜயராமன் சொல்லுகிறார், அந்த அம்மையாரை நாங்க பிக்ஸ் பண்ணும்போது போன்ல பேசி இடுகாடிலே சுடுகாடிலே சென்று எரிக்கும் பொழுது அந்த எரிக்கும் வேலை அந்த ஆன்மாவை எடுத்துக்கொண்டாது. அந்த விளக்குகளை பார்த்துட்டு மூணு நாள் தூக்கம் வராது. மாமா பக்கத்திலேயே உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். மாமா நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி செய்கிறாள் என்றால் ஐயோ, அதை நாம உண்மையிலே பாராட்ட வேண்டும். இந்த தருணத்திலே அவங்களை பாராட்டுவதில் ஈரோடு சட்டக்கல்லூரி தலைவர் முதல் பிணங்கள் வருகின்றன. அந்த பிணத்தை எரிக்கக்கூடிய வேலை என்பது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அது நினைச்சா எனக்கே பயமா இருக்கு. எப்படி இழந்தார்கள் அந்த கொரோனா காலத்திலே இடுகாடு சுடுகாடு பிஸி, எங்க பார்த்தாலும் பிண குவியல்கள். அப்பேற்பட்ட பிண குவியல்களை கொரோனா காலத்துல நம்ம ஒர்க் பண்ணிருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம். அந்த ஒரு நாள் முழுவதும் இருபத்தி ஒரு பாடி சார் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பாடி வந்துட்டே இருக்கும், கொளுத்திட்டே இருக்கும், பல வகையில் இருக்கும். பிணம் கண்ணை மூடினா நல்லா இருக்கும், கண்ணை திறந்து நட்டுட்டு நிற்கும். பார்த்தாலே எவ்வளவு பெரிய விஷயம். ஒரே நைட் கொரோனா காலத்துல. என் அவர்களே, நாம் நிறைய சாதனைகள் செய்து கொண்டிருக்கிறோம். செல்வம் சேர்க்கின்றோம், பெருமை சேர்க்கின்றோம், பல விஷயங்களை நாம் சமூக சேவை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த சமூக சேவை மனதை லேசாக வருடுகிறது, இதயம் பொடியோடு வலிக்குது. லேப்டாப் அடிக்குது, லேப்டாப் இல்லாம டப் லப்னு அடிக்குது. ஏன்னா முடியாது. சுடுகாடு ஒரு மணி நேரம் நீ உட்கார்ந்து பாரு, உலகம் உனக்கு வசப்படும். ஒரு நாள் உட்கார்ந்து பாரு, பைத்தியம் பிடிச்சிடும். ஒரு வாரம் உட்கார்ந்து பாரு, நீ அங்கேயே செட்டில் ஆயிடுவ சுடுகாடுலயே. இதுதான் நிஜம். What is your father? What is your mother? இந்த பெண்ணுக்கு எவ்வளவு மனம் வலிக்கும். யோசிச்சு பாருங்க என் அருமை குழந்தைகளே, ஒரு விவசாய குழந்தைகளை கேட்டாங்க, உங்க அப்பா என்னப்பா பண்றாரு?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ சரி சொல்லு.
ஆ சொல்லுங்கள்.
தேன்மொழி என் பேர். நான் ஆப்ரேட்டராக இருக்கேன். ஈரோடு மின்மயானத்தில் எட்டு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த சட்டக்கல்லூரிக்கு என்னோடய மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி என்னை இந்த மேடைக்கு அழைச்ச ரோட்டரி கிளப் மெம்பர்ஸ் அவங்களுக்கு எல்லாத்துக்கும், தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைத்துக்கும், முதல்ல என் மேனேஜர் என்னை இந்த மேடைக்கு கொண்டு வந்தார், அவருக்கு என்னோட நன்றிகள்.
இப்போ இந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து எத்தனையோ இப்போ இவங்க லாயர்ஸு, இந்த மாதிரி ஒரு பெரிய கலெக்டர்ஸ், இந்த மாதிரி எஸ்பிலாம் இருக்காங்க. இந்த இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த துறையை தேர்ந்தெடு இந்த துறையை தேர்ந்தெடுக்க காரணம் என்ன?
இது நான் தேர்ந்தெடுத்து வரல, விளம்பரம் பார்த்த பேப்பரில் அதை பார்த்து ஒரு ஆர்வத்தில் வந்து செஞ்சேன். எனக்கு இது பிடிச்சிருந்தது, அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த இடத்துல எனக்கு ஒரு எப்படி சொல்கிறோம், ஒரு மன திருப்தி இருக்குது பண்ணுறதுல. அதனால் அப்படியே தொடர்ந்து என்னோடய பணியை செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கேன்.
இந்த இந்த தொழிலில் என்னென்ன மாதிரி இடர்பாடுகள் உங்களுக்கு இருக்குங்க?
அது எல்லா இடத்துலையும் இருக்கிறது. அதே மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும், அதையெல்லாம் கடந்து வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
எட்டாண்டு காலத்தில் நீங்கள் எத்தனை சடலங்களை எரியூட்டிருக்கீங்க?
நான் வந்து ஜாயின் பண்ணையில் இருபதாயிரம் பாடி இருந்தது. இப்போ நாங்கள் ஐம்பதாயிரத்துக்கு மேலே போயிட்டோம். இப்போ நான் நான் வந்ததுக்கப்புறம் இருபதாயிரம் பாடி எரிச்சிருக்கேன்.